பொண்ணுங்களுக்கு தாலி கட்டாயம் கிடையாது. சின்மயி கணவரோட சர்ச்சை பேச்சு. பாடகி சின்மயி கணவரும் நடிகரும் இயக்குனருமான ராகுல் ரவீந்திரன் தாலி அணியறது பெண்களோட விருப்பம். கல்யாணத்துக்கு பின்னாடி பெண்கள் தாலி அணியணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது இப்போ இணையத்துல பேசுபொருளா மாறியிருக்கு. நடிகரான ராகுல் ரவீந்திரன் அந்தல ராட்சசி அப்படிங்கிற தெலுங்கு திரைப்படத்தின் மூலமா அறிமுகமானாரு. அந்த படத்தை தொடர்ந்து சமந்தா நடிச்ச மாஸ்கோவின் காவிரி அப்படிங்கிற தமிழ் படத்துல அறிமுகமானாரு. ஆனா அந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு பேசப்படல. அதுக்கப்புறமா பாலிவுட்டுக்கு போன ராகுல் ரவீந்திரன் ஜிக்ரா அப்படிங்கிற ஹிந்தி படத்துல நடிச்சாரு. நடிகை சமந்தாவோட நெருங்கின நண்பரான இவரை பத்தி சமந்தா ஒரு பேட்டியில பெருமையா பேசியிருந்தாங்க. நான் மயோசிடிஸ் அப்படிங்கிற நோயால பாதிக்கப்பட்டப்போ அதுல இருந்து கஷ்டப்பட்டு மீண்டு வந்துகிட்டு இருந்தேன். அந்த சமயத்துல காலை மாலை அப்படின்னு ரெண்டு வேளையும் அவரு நேர்ல வந்து என்ன சந்திச்சு ஆறுதல் சொன்னாரு. அதனாலதான் அந்த கடினமான காலகட்டத்தை என்னால சமாளிக்க முடிஞ்சது. அதை நான் நட்பு அப்படின்னு மட்டும் சொல்ல மாட்டேன். எனக்கு அவரு சகோதரர், என்னுடைய சொந்த ரத்தம் மாதிரி, என்னோட குடும்பத்துல அவர் ஒருத்தர் அப்படின்னு சமந்தா ரொம்பவே நெகிழ்ச்சியா பேசியிருந்தாங்க. இயக்குனர் அப்புறம் திரைக்கதை எழுத்தாளருமான ராகுல் ரவீந்திரன் இப்போ ராஷ்மிகா மந்தனாவை வச்சு the girl friend அப்படிங்கிற படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த படம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி இந்த மாதிரியான மொழிகள்ல நவம்பர் 7ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆக இருக்கு. கிருஷ்ணன் வசந்த் ஒளிப்பதிவு செய்யக்கூடிய இந்த படத்துக்கு அப்துல் வஹாப் இசையமைக்கிறாரு. இந்த படம் பெண் கதாபாத்திரத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கதையம்சத்துல உருவாயிருக்கு. இந்த நிலையில இயக்குனர் ராகுல் ரவீந்திரன் ஒரு பேட்டியில கல்யாணத்துக்கு பின்னாடி நான் என்னோட மனைவி சின்மயி கிட்ட தாலி அணியறதா இல்லையா அப்படிங்கிறது உன்னோட விருப்பம் அப்படின்னு சொன்னேன். நான் அதை அணிய வேணாம் அப்படின்னும் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஆண்களுக்கு கல்யாணம் ஆனதற்கான எந்த அறிகுறியும் இல்ல. அதே நேரத்துல பெண்களுக்கு கல்யாணம் ஆனதற்கான அறிகுறி இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு சொன்னாரு. இப்போ இந்த பதிவு இணையத்துல வைரலாகி பேசுபொருளா மாறி இருக்கு. சில பேர் இந்த கருத்தை ஆதரிச்சப்பவும் கூட சில பேரு மங்கள் சூத்ரா அணியறது அணியாம இருக்கிறது அவங்கவங்க விருப்பம். ஆனா உறவுகளும் சமூக வாழ்க்கையும் சில விதிமுறைகள் அப்புறம் எல்லைகளோட அடிப்படையில கட்டமைக்கப்பட்ட ஒரு சமூகத்திலையும் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீங்க சமூகத்துல இருக்கிறப்போ அந்த விதிகளை நீங்க பின்பற்றணும். உங்களோட தனிப்பட்ட இடத்துல நீங்க எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்னு எதிர்ப்பு கருத்துக்களையும் தெரிவிச்சிட்டு வராங்க.